Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம வந்து பெசரட் ப்ரீ ப்ரீமிக்ஸ் தான் பண்ண போகிறோம். ஆந்திரா ஸ்டைலு பெசரட் தோசையை நம்ம ஒரு ஸ்டைலில் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் எந்த கப்பில் அளக்குறீங்களோ கிளாஸோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க, அதில் அளந்து எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த கப்பில் தான் நான் எல்லாம் அளந்திருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு பாசிப்பருப்பு, அதாவது pachai payaru எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு கேரளா matta அரிசி. அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஓவர் நைட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு நல்லா வடிச்சிட்டு நம்ம இடியாப்பத்துக்கு மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம பிசறி அந்த மாதிரி பக்குவமாக நம்ம மாவை அரைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு ஓவர் நைட்டு நம்ம இதை ஊற வச்சிடலாம். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஓவர் நைட்டு நல்லா ஊற வச்சுட்டு காலையில் இடியாப்பத்துக்கு மாவு பண்ணுற மாதிரி நீங்கள் வடியை விட்டுட்டு நல்லா கொஞ்சம் நிழலாடையோ இல்லை வெயில்லையோ நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த ஓவர் நைட்டு இது நல்லா ஊறட்டுங்க. எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டு ஊற வச்சுருங்க. பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கா நல்லா காய வச்ச pachai payaru, matta அரிசி, பச்சரிசி எல்லாமே உங்களுக்கு நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்படி பிடிச்சா இப்படி உதிரணுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் தான் நேற்று காய வச்சுருப்பேன். இப்போது இதை வந்து கடாயில் போட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். கடாயில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக இதை வந்து சூடேறுற வரை நம்ம வந்து வதக்கி கொடுத்துருவோம். கொஞ்சம் ஏன்னா நம்ம வந்து இந்த ப்ரீமிக்ஸ் பண்ணுறதால கொஞ்சம் நெஞ்சம் ஈரம் இருந்தாலும் அது இந்த மாதிரி வறுக்கும்போது போயிடும். matta அரிசி, pachai payaru எல்லாமே உடல்நலத்துக்கு ரொம்ப நல்லது. matta அரிசி இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதில் இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு வந்து இந்த அரிசியோடு சேர்த்து pachai பயிரோடு சேர்த்து நம்ம அரைக்க வேண்டியது பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு பத்து மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. சுக்கு நான் வந்து பொடி வச்சுருக்கேன், நீங்கள் சுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு துண்டு எடுத்துகிட்டு நல்லா வறுத்துட்டு நல்லா நசுக்கிட்டு அப்புறம் மிக்சியில் சேருங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, பெருங்காயம், இந்த பக்கம் ஒரு நாலு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு, ஆறட்டும். இப்போ மற்ற இந்த சா பொருட்களெல்லாம் வறுத்து கருவேப்பிலை, மிளகா வத்தல், அதில் சூடு இருக்கும்போதே நம்ம பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா இது சூடு இருக்கும்போதே நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். கட்டினா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே அளந்து எடுத்து வச்சுருக்கேன் ஒரு மூணு ஸ்பூன் சுக்கு பொடி. அந்த சூட்டுலேயே அது வதங்கிடும். நம்ம கடாயில் போட்டு வதக்கணும், அது தீஞ்சிடும். அதனால் இந்த சூட்லேயே நான் வந்து அதையும் கலந்து விட்டுறேன். எல்லாமே வறுத்தாச்சு. நல்லா கூல் பண்ணிடலாம், ஆற விட்டுடலாம். காம்பு வந்து அப்புறம் நம்ம கிள்ளிக்கலாம். அதுக்கு அந்த தோசைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இஞ்சி சட்னி பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். நல்ல பெரிய துண்டு இஞ்சி நல்லா தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம், அப்புறம் பூண்டு, புளி. கடைசியாக தான் நம்ம வெல்லம் சேர்ப்போம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துக்கலாம். நம்ம நான் யூஸ்வலாக அரைக்கிற கார சட்னி மாதிரி தான். கூட வந்து ரெண்டு துண்டு இஞ்சி, காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து காரம் தூக்கலாக தெரியும். நல்லா முதல் இதில் இருக்க ஈரம் வந்து உங்களுக்கு போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். புளியும் சேர்த்துருக்கேன். மாவு அரைச்சி ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு இந்த நம்ம matta அரிசி சேர்க்கும்போது கொஞ்சம் வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா ஓட்டிட்டிங்கன்னா, எல்லாமே கலந்து விட்டு ஓட்டிட்டிங்கன்னா சரியாக வந்துடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். நீங்கள் இந்த pachai பயிருக்கு பதில் பாசி பருப்பில் கூட செய்யலாம். இப்போ இதில் வந்து நம்ம தோசை மாவு கலக்கி வச்சுக்கலாம். இது ஆறணுன்னா ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நான் அஞ்சு கரண்டி மாவு போடுறேன். நல்லா இது உணரணும். நம்ம இதில் உப்பே சேர்க்கல, அதனால உப்பு சேர்த்துக்குவோம். அரைக்கிறதுலையும் நம்ம உப்பு சேர்த்து அரைக்கல. இப்போது நான் மிக்சி ஜார் அலம்புன தண்ணியை விட்டு நம்ம அலசிக்கலாம், அதாவது கரைச்சிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுருங்க. இந்த பக்குவத்தில் இருந்தால் போதும்.
இப்போ இஞ்சி சட்னிக்கு தாளிதம் பண்ணிடலாம். வாரதாச்சு, அரைச்சிட்டு வந்தாச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். நல்லா இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போது மாவு ரெடியாக இருக்குங்க. நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் மாவு கெட்டியான மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பெசரட் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். pachai payaru தோசை பாசிப்பருப்பில் கூட நீங்கள் பண்ணலாம். இதை இங்கே கல் காய வச்சுருக்கேன். தொடச்சிட்டு எப்பவும் போல் தோசை ஊற்றுற மாதிரியே ஊற்றிடுங்க. நல்ல ஹெல்த்தியும் கூட. சுற்றி வர எண்ணெய் விட்டுக்கலாம். மேலே பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் வருது. வேகட்டும். வெந்தோன்னே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அதில் புட்டு மாவு கூட செய்யலாங்க, புட்டு கூட செய்யலாங்க. அடுத்தது ஆனியன் ஊற்றி பார்க்கலாம். காரம் இதுலேயே இருக்குங்க. நல்லா நம்ம சுக்கு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம் இல்லைங்க. அவ்வளோதான், சூப்பரான பெசரட் தோசை ப்ரீமிக்ஸு நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேணும் போது கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் கூட நீங்கள் வந்து ஊற வச்சுக்கலாம். இல்லை நைட்டு ஊற வச்சுட்டு கூட காலையில் நீங்கள் வந்து செய்யலாங்க. நல்ல காரச்சாரமாக எதுவுமே இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனால் இஞ்சி சட்னி அரைக்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.